ஓம் சக்தி. சிறப்பு பார்வை அருள் திரு அம்மா அவர்களால் பரவும் புத்துயிர் ஊட்டும் ஆற்றல் பதிவு ஏழு. என்னுடைய அழிவற்ற ஒப்பற்ற பரஸ்வரூபத்தை அறியாத அறிவியலிகள் புலன்களுக்கு எட்டாத என்னை புலன்களுக்கு தென்படும் இயல்பை அடைந்தவனாக எண்ணுகின்றனர். பகவத்கீதை அத்தியாயம் ஏழு இருபத்தி நான்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கண்ட வரிகளையும் அன்னையின் அருள்வாக்கான நீ அடிகளாரை எவ்வாறு எண்ணுகிறாயோ அதற்குரிய பலனை அடைவாய் என்ற வரிகளையும் ஆழ்ந்து சிந்திப்போம். அருள் திரு அம்மா அவர்களின் இளமை கால நிகழ்வுகள் நாம் அறிந்ததே. நாம் அறியாத நிகழ்வுகள் ஏதேனும் உண்டா? தற்பொழுது அவற்றில் ஒன்றை காண்போம். அன்னையால் அருள் திரு அம்மா அவர்களின் உணர்வு நிலை விரிவடைய தொடங்கிய ஆரம்ப நாட்களில் அம்மா அவர்கள் சற்றே பதற்றமடைந்தார்கள். ஆசிரியராக பள்ளியில் பணியாற்ற வேண்டும், ஒரு குடும்ப தலைவராக தன் குடும்பத்தை பராமரிக்க வேண்டும். இரு கட்ட மனநிலையால் அப்பதட்டம் ஏற்பட தொடங்கியது. ஒரு முறை ஆலயம் வரவேண்டிய நாளன்று பள்ளியில் தேர்வு தினம். அம்மா அவர்கள் யோசித்தார்கள். அன்னையிடம் வேண்டினார்கள். பள்ளிக்கு செல்லும்படி அன்னை உத்தரவிட்டார். அவ்வாறே சென்று விட்டார்கள். மாலை வீடு திரும்பி ஆலயம் வந்தார்கள். இன்று போல் அன்று இல்லை. நான்கு அல்லது ஐந்து தொண்டர்கள் தான், சிறு குடிசைதான் கோயில். எப்பொழுதும் போல் அம்மா அவர்களின் தொண்டர்களான இரு நண்பர்களும் உரையாடலின் போது அன்று காலையில் நடைபெற்ற சம்பவத்தை கூறலானார்கள். அருள் திரு அம்மா அவர்களிடம், நீங்கள் வரும்பொழுதே வேகமாக வந்து சுயம்பின் அருகே அமர்ந்து அருள்வாக்கு கூறிவிட்டு எங்களை திரும்பியும் பாராமல் சென்றீர்களே, ஏன் என வினவ அம்மா அவர்கள் புன்சிரிப்புடன் ஏதோ ஞாபகம் என்று பதிலளித்துவிட்டு மனதினுள் அன்னைக்கு நன்றி செலுத்தினார்கள். தன் பாலகனின் வேலை பளுவை குறைக்கும் பொருட்டு அன்று அன்னையே குருவின் வடிவில் தனித்து வேகமாய் நடந்து வந்து வாக்களித்து சென்றார். இரு அடிகளார் அன்று இயங்கியது காலம் இன்று வரை அறிந்திராத ஓர் உண்மை. அதனையே அன்னை அடிகளாராகவே நான் உலவி வருகின்றேன் என குறிப்பிட்டார். மனித எல்லைகள் அவதார புருஷர்களின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியும். மனமோ தனி தன் வடிவில் வெளிப்படத் தொடங்கினால் ஒரு நூறு அடிகளார் இயங்க முடியும். இது மனதின் உள்பெருக்கம். இவ்வாறுதான் அன்னை பக்தர் ஒருவரின் இல்லத்திற்கு எழுந்தருளினார். அடுத்து அந்நிகழ்வை நாம் கவனிப்போம். தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு நன்றிகள். ஓம் சக்தி.